வணக்கம் நண்பர்களே, மாதுவின் மயக்கம் அத்தியாயம் 3 பார்க்கலாம். அடுத்த சில நாளில் மாதுவுக்கு மன நிம்மதி கிடைக்கவே இல்லை. அவள் அலுவலகத்துக்கு போனாலும் கவனம் வேறு இடத்துலையே இருந்துச்சு. உன் அப்பா தான் உன் அம்மாவை ஏமாத்தினாராம். அவளுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த லதா சொன்ன வார்த்தை காதில் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவள் அலுவலகம் முடித்து மாலையில் வீட்டுக்கு வந்தா. அவங்க அப்பா சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவங்க அண்ணன் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தான். மாது நேராக அவங்க அண்ணனை பார்த்ததும் மனசுக்குள்ளே இருந்த ஒரு கேள்வி வாயிலேருந்து தானாக வெளில வந்துச்சு. அண்ணா, ஒரு விஷயம் கேட்கணும். சுரேஷ் பத்திரிகையை மூடிட்டு, என்ன மாது, ஏன் டென்ஷனாக இருக்க? நம்ம அம்மா ஏன் நம்ம விட்டுட்டு போனாங்க அண்ணா? அவனுக்கு ஒரு நொடிக்கு வார்த்தையே வரல. அண்ணா, உண்மையை சொல்லு, நான் பெரியவளாகிட்டேன், இனிமே என்னை சின்ன பிள்ளைன்னு நினைக்காத. சுரேஷ் நீண்ட சுவாசம் விட்டான். மாது, இது இப்போ பேச வேண்டிய விஷயம் கிடையாது. அது கடந்த காலம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு. அப்படி என்ன நீங்கள் சொல்கிறீங்க? நம்ம அம்மாவை பற்றி யாரும் பேசக்கூடாதா? நான் தெரிஞ்சிக்க கூடாதா? சுரேஷ் கொஞ்சம் சத்தம் கம்மியாக பேசினான். அப்பா சொன்னார், மாதுவுக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருக்கட்டும், அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. என்ன விஷயம்? அம்மா தப்பான வழியில் போனாங்க, அதுதான். அதுக்கு விடை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம அப்பாவுக்கு காயம். அதனால தான் அப்பா அவங்கள பற்றி பேச மாட்டேங்கிறாரு. அந்த வார்த்தை மாதுவின் உள்ளத்தை ஒரு நிமிஷம் ஒரே வச்சிச்சு. அப்படின்னா அப்பாவோட தப்பு இல்லையா? அவரை நீ எப்படி நினைக்கிற? நல்லவர் தான் நினைக்கிற. நீ நினைக்கிற போலயே நம்ம அப்பா நல்லவர் தான். நம்ம அம்மா தான் தவறி சென்றாங்க. அதுக்காக நம்ம அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வளர்த்தாரு. அதுதான் உண்மை, நீ நம்பணும். மாது மறுத்து எதுவும் பேச முடியாமல் திணறி போய் நின்னான். அவளுக்கு கண்ணீர் நிரம்பி வழிஞ்சிச்சு. அப்போ ஊரில் பேசுறதெல்லாம் பொய்யா? ஊரில் வதந்தி எப்போதும் உண்மையாகாது மாது. அது ஒருத்தனோட காயத்திலேருந்து பிறந்த சத்தம் மாதிரி தான் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த இரவு மாது படுக்கையில் கிடந்தா. அவளுக்கு மனசு கலங்கி போயிருந்துச்சு. அவள் அம்மாவை ஒரு நல்லவளை நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ இந்த உருவம் உடஞ்சி போயிடுச்சு. அப்பா சமையல் அறையில் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவள் மெதுவாக அப்பா பக்கத்தில் வந்து நின்னான். அப்பா. அவர் திரும்பி பார்த்தார். என்னம்மா? எதுவும் இல்லை, காப்பி வேணும்னு தோணுச்சு. அவர் சிரிச்சுக்கிட்டே, சரி உக்காருமா. அப்பாவுக்கு எவ்வளோ வலி இருந்தாலும் அதை வெளியில் காட்டாமல் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத நினச்சி அவளுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அன்னைக்கு இரவு மாதுவின் மனம் சொல்லிச்சு, நான் யாரை வெறுத்தேன்னு நினச்சேனோ அவங்க தான் வாழ்க்கையில் நல்லவங்க. ஆனால் அந்த உண்மை இன்னும் முழுமையாக வெளிச்சத்துக்கு வரல.
ஏன்னா மாதுவுக்கே தெரியாமல் இன்னொரு மாயம் அவளோட வாழ்க்கையில் வரப்போகுது. அத்தியாயம் 4. காலம் வேகமாக ஓட ஆரம்பிச்சிச்சு. மாது வேலைக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு. வீட்டில் எல்லாமே பழையபடி இருந்தாலும் மனநிலை மாறிடுச்சு. அவள் இப்போ அமைதியாக இருந்தா. ஆனால் அந்த அமைதிக்குள்ளே கொஞ்சம் சுமை இருந்துச்சு. ஒரு நாள் மாலை அப்பா மாதுவை அழைச்சார். மாது, ஒரு நல்ல கல்யாண பேச்சு வந்திருக்கு. அந்த பையன் நல்ல வேலை, நல்ல குடும்பம். நாளைக்கு அவர்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க. மாது சிரிச்சுக்கிட்டே, அப்பா இவ்வளோ சீக்கிரமாக என்ன கல்யாணம்? இப்போ நீ பெரியவளாகிட்ட, அவங்க நல்ல குடும்பம், நம்ம வீட்லேயும் மகிழ்ச்சி வரணும்ல. அவனோட குரல் மெதுவாக இருந்தாலும் அதில் பாசம் அதிகமாக இருந்துச்சு. அவள் மனசுக்குள்ளே இன்னும் அவங்க அம்மாவோட நினைவு வந்தது. ஆனால் அவள் எதுவும் சொல்லாமல் சரின்னு தலையாட்டினான். அடுத்த நாள் காலையில் வீடு ரொம்ப பிஸி ஆகிட்டு. சுரேஷ் புதுசாக புடவை வாங்கிட்டு வந்திருந்தான். மாது அழகாக ரெடியானான். அப்பா அவளை கண்ணால் பார்த்து சொன்னார், உன் அம்மா இருந்திருந்தா இப்போ ரொம்ப மகிழ்ந்திருப்பாங்க அப்படின்னு. அந்த ஒரு வரி மாதுவோட மனசை உழுக்குனுச்சு. ஆனால் முகத்தில் சிரிப்பு மட்டும். மணமகன் வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாரும் அவங்கள்ட்ட நல்லா பேசினாங்க. மாது அமைதியாக பக்கத்தில் உட்காந்துருந்தா. அவளோட முகம் யாரும் கவனிக்காத அளவுக்கு அமைதியாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் பையனோட அத்தை மாதுவை பக்கத்தில் அழைச்சி மெதுவாக சொன்னாங்க, உன்னோட அம்மா இல்லையா? ஊரில் நான் கேள்விப்பட்டது வேறு மாதிரி இருந்துச்சு. உங்கள் அப்பா நல்லவர் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. மாதுவுக்கு அந்த வார்த்தையை கேட்டு குருதி கொதிச்சு போச்சு. என்ன சொல்கிறீங்க? நாங்கள் கேள்விப்பட்டது தான். உங்கள் அம்மா நல்லவங்களாம், ஆனால் உங்கள் அப்பா தான் அவரை ஏமாற்றி வேறு ஆளோட போயிட்டாராம். அதனால தான் அவங்க அம்மா போயிட்டாங்களாம். மாது எதுவுமே பதில் சொல்லாமல் அந்த இடத்துலேருந்து வெளியே போயிட்டா. அவள் வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை மூடிக்கிட்டா. கண்ணாடிக்கு முன்ன தன்னையே பார்த்துக்கிட்டா. நான் யாரை நம்புறது? அண்ணனையா, இல்லை அந்த வதந்தியவா, இல்லை அப்பாவா? அவள் தலையில் மின்னல் அடித்த மாதிரி ஒரு குழப்பம். அம்மாவை பற்றி அவங்க அண்ணன் சொன்னது மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. ஆனால் இப்போ மற்றவங்க சொல்கிறது அந்த நினைவுகளெல்லாம் நொறுக்கிடுச்சு. அன்னைக்கு மாலையில் அவள் அப்பாக்கிட்ட பேசாமல் இருந்தா. அப்பா அவளை கவனிச்சுட்டு கேட்டார், என்ன மாது, ஏதோ உடம்பு சரியில்லையா? ஏன் டல்லாக இருக்கிற? அவள் மெதுவாக கேட்டா, அப்பா ஊரில் நம்ம வீட்டை பற்றி எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறாங்க. அதில் எது உண்மை எது பொய்ன்னு தெரில. நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் உண்மையை. ராஜாமணி ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தார். மாது, உங்ககிட்ட சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கல. ஆனால் நீ கேட்குற அளவுக்கு பெரியவளும் கிடையாது. ஆனால் இப்போது நீ கேட்குறதால நான் சொல்கிறேன். உன்னோட அம்மா நம்ம விட்டுட்டு பிரிஞ்சு போனதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த காரணம் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்போ உண்மையை சொல்லுங்கப்பா. நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தேகத்திலையும் குழப்பத்திலையும் வாழ முடியாது.
உன்னோட அம்மா தான் வேறு வழியில் போனார் மாது. நான் யாரையும் ஏமாற்றலை. ஆனால் இந்த உண்மை உனக்கு வலியை தருன்னு தான் நினச்சேன். அதனால தான் இப்போ வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை. மாது அந்த சொற்களை கேட்டு நிற்க முடியாமல் குழம்பி போனாள். அவளுக்கு எதுவும் புரியலை. கண்ணிலேருந்து கண்ணீர் மட்டும் வந்தது. அந்த இரவு அவளுக்கு தூக்கமே வரலை. அவளுக்கே தெரியாமல் அந்த புரிதலின் பிழை அவளது மனசை முழுமையாக வாட்டி படைச்சிது. ஆனால் அப்பாவை முழுசாக நம்பலை, அம்மாவையும் முழுசாக மறக்க முடியலை. அந்த இடத்துல தான் மாதுவோட மனசு ரெண்டாக பிரிஞ்சுது. ஒரு பக்கம் உண்மை, ஒரு பக்கம் வதந்தி. அந்த இரண்டு பக்கத்துக்கு நடுவில் நிற்கும் மாதுவின் மயக்கம் தான் இப்போ ஆரம்பமானது.